إن الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனையும் நாம் போற்றி புகழ்கிறோம், அவனிடம் நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதலை விட்டும் நம் நம்முடைய செயலின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்பவர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுகிறானோ அவர்களை நேர் வழி காட்டுபவன் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ் அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லீம்களாக தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிருந்து அவரது துணையை படைத்தான். அவரிருந்து ஏராளமான ஆணும் பெண்களையும் பல்க பெருக்கச் செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவன் மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்கள்? அந்த அல்லாஹ் அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள். நேர்மையாக சொல்லியே கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்கள் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்களின் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹ்வுக்கும் அவனது தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்தியில் மிகவும் உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும், நடைமுறையில் மிகவும் சிறந்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீயது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்தில், ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகும், ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். தர்கா வழிபாடு கண்டிப்பாக நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். நீங்கள் தர்கா வழிபாடை ஒருபோதும் செய்யவே கூடாது. செய்தீர்கள் என்றால் நீங்கள் தான் கை சேதப்படுவீர்கள்.
நம்ம வந்து அஸ்-சஃபாத் அணிவகுப்போர் அத்தியாயம் பார்த்துட்டு இருக்கோம். அதில் அன்றைக்கி வந்து ஐம்பது வசனம் ஓதிட்டோம். ஐம்பத்தி ஓராவது வசனம் ஓத போகிறோம். தமிழில் தான் ஓதுறோம், சரிதா? அதுல ஷைத்தான் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எனக்கு ஒரு நண்பன் இருந்தான், நீயும் மறுமையை நம்புவோரில் ஒருவனா? நாம் இறந்து மண்ணாகவும் நாம் இறந்து மண்ணாகவும் எலும்புகளாகவும் ஆகும்போது நாம் கூலி கொடுக்கப்படுவோமா என்று என்னிடம் கேட்டான் என அவர்களில் ஒருவர் கூறுவார். நீங்கள் அவனை எட்டி பார்க்கின்றீர்களா என்று இறைவன் கேட்பான். அவர் எட்டி பார்க்கும்போது அவனை நரகின் மத்தியில் காண்பார். அல்லாஹ்வின் மீது ஆணையாக, என்னை குழியில் தள்ள முயன்றாய் என்று அவர் நரகவாசியிடம் கூறுவார். எனது இறைவனின் அருட்கொடை இல்லாதிருந்தால் நரகத்திற்கு கொண்டு வரப்பட்டோரில் நானும் ஆகியிருப்பேன். தமது முதல் மரணத்தை தவிர நாம் மரணிப்போர் இல்லையோ இல்லையோ நாம் தண்டிக்கப்படுவோரும் இல்லையோ என்றும் அவனிடம் கேட்பார். இதுவே மகத்தான வெற்றி. செயல்படுவோர் இது போன்றவற்றுக்காகவே செயல்படுகிறார். செயல்படுவோர் இது போன்றதற்காகவே செயல்படட்டும். இது சிறந்த தங்குமிடமா அல்லது சக்கும் மரமா? அநீ அதை அநீதி இழைத்தோருக்கு சோதனையாக நாம் ஆக்கினோம். அது நரகத்தின் அடித்தளத்திலிருந்து வெளிப்படும் மரம். அதனுடைய பாலை சைத்தான்களின் தலைகளை போன்றது. அவர்கள் அதிலிருந்து சாப்பிடுவர், அதிலிருந்து வயிறுகளை நிரப்புவர். கொதிக்க வைக்கப்பட்ட பானமும் இதற்கு மேல் அவர்களுக்கு உண்டு. மேலும் அவர்கள் மீள மீளுமிடம் நரகமே. அவர்கள் தமது முன்னோர்களை வழிகெட்டவர்களாகவே கண்டனர். அவர்களின் அடிச்சுவடுகளையே இவர்களும் இழுக்க பய இழுக்கப்படுகின்றனர். முன்னோர்களின் அதிகமானோர் இவர்களுக்கு முன் வழி முன்னோர்களில் அதிகமானோர் இவர்களுக்கு முன் வழிகெட்டு கொண்டிருந்தனர். அவர்களிடம் எச்சரிப்போரை அனுப்பினோம். தேர்வு செய்யப்பட்ட அல்லாஹ்வின் அடியார்களை தவிர எச்சரிக்கப்பட்டோரின் முடிவு எவ்வாறு அமைந்தது என்று கவனிப்பீராக. நூஹ் நம்மு நம்மிடம் பிரார்த்தித்தார். நாம் ஏற்றுக்கொள்வோர் ஏற்றுக்கொள்வோரில் சிறந்தவராவோம்.
அவரையும் அவரது குடும்பத்தினரையும் பெரும் துன்பத்திலிருந்து காப்பாற்றினோம். அவரது சந்ததியிலேயே எஞ்சியோரையாக ஆக்கினோம். அவரது சந்ததிகளையே எஞ்சியோராக ஆக்கினோம். பின் வருவோரிடம் அவரது புகழை நிலைக்கச் செய்தோம். அகிலத்தாரில் நூஹ் மீது சலாம் உண்டாகும். நல்லோருக்கு இவ்வாறே நாம் கூலி கொடுப்போம். அவர்கள் நம்பிக்கை கொண்ட நமது அடியாராக இருந்தார். பின்னர் மற்றவர்களை மூழ்கடித்தோம். அவரது வழித்தோன்று வழித்தோன்றுகளில் உள்ளவரே இப்ராஹிம். அவர் தமது இறைவனிடம் தூய உள்ளத்துடன் வந்ததை நினைவூட்டுவீராக. எதை வணங்கு வணங்குகின்றீர்கள் என்று தமது தந்தையிடம் தமது சமுதாயத்திடமும் கூறியதை நினைவூட்டுவீராக. அல்லாஹ்வின்றி கற்பனை செய்யப்பட்ட கடவுளையா நாடுகிறீர்கள்? அகிலத்தின் இறைவனை பற்றி உங்கள் எண்ணம் தான் என்ன என்று கேட்டார். பின்னர் நட்சத்திரங்களை கவனமாக பார்த்தார். நான் நோயாளி என கூறினார். அவரை விட்டு விட்டு அவர்கள் சென்றனர். அவரை விட்டு விட்டு அவர்கள் சென்றனர். அவர்களின் கடவுள்களிடம் சென்று சாப்பிட மாட்டீர்களா? ஏன் பேச மாட்டேன் என்கிறீர்கள்? உங்களுக்கு என்ன நேர்ந்தது என்று கேட்டார். பின்னர் அவற்றிடம் நெருங்கி சென்று பலமாக அடித்தார். அவர்கள் அவரை நோக்கி விரைந்து வந்தனர். நீங்கள் செதுக்கி கொண்டதை நீங்கள் செதுக்கி கொண்டதை வணங்குகின்றீர்களா? அல்லாஹ்வே உங்களையும் நீங்கள் செய்தவற்றையும் படைத்தவன் என்றார். இவருக்காக ஒரு கட்டிடத்தை கட்டி இவரை நெருப்பில் போடுங்கள் என்று அவர்கள் கூறினர். அவருக்கு எதிராக சதி செய்ய நினைத்தனர். அவர்களை தாழ்ந்தோராகி விட்டோம் தாழ்ந்தோராக்கி விட்டோம். நாம் நான் என் இறைவனிடம் செல்கிறேன், அவன் எனக்கு வழிகாட்டுவான் என்றார். என் இறைவா, எனக்கு நல்லொழுக்கம் உடையோரில் ஒருவரை வாரிசாக தருவாயாக என்று கேட்டார். புரிகிறதா? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஅகுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிஅ குர்சிய்யுஸ் ஸமாவாதி வல் அர்த் வலா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலிய்யுல் அஸீம்.
அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிரோடு இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எதையும் அவர்கள் அறிய முடியாது. அவன் நாடியதை தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மிர் ரப்பி வல் முஃமினூன் குல்லுனா ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ரசூலிஹி லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மிர் ரசூலிஹி வ காலு சமீனா வ அத்தானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ லஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகிதுனா இன் நஸீனா அவ் அக்தனா ரப்பனா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா. ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தஹத லனா பிஹி வக்ஃபர்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மது தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் இதை நம்பினார்கள். அல்லாஹ்வை, அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்கள் எவருக்கிடையும் வேற்றுமை காட்ட மாட்டோம், செவியுற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடமே நீங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமை அவருக்குரியதே. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்துவிட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்கள் எங்களுக்கு வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் உதவி, நீயே எங்கள் அதிபதி. உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக என்றும் கூறுவர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர். நபிகள் நாயகம் மீது ஸலவாத் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. ஸல்லல்லாஹு அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மது கமா ஸல்லைத அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மது கமா பாரக்த அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அதேமாரி துவா ஓதுங்க, திக்ரு ஓதுங்க, அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுங்க. அதேமாரி தொழுகை மூலமும் பொறுமையின் மூலமும் அல்லாஹ்விடம் துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கு அனைத்து விதமான நல்ல காரியங்களும் உங்களுக்கு நிறைவேற்றுவான் இன்ஷா அல்லாஹ். நாம் அனைவரும் இதற்காக பாடுபடுகிறோம்.
அந்த உயர்தரமான சொர்க்கத்தை நோக்கி. அதனால் இன்ஷா அல்லாஹ் நன்மையை இவங்க தீமையை தடுங்க, இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள் கொடுத்து உதவி பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கு அதிகப்படுத்துவான். அவ்வளோதான். இன்ஷா அல்லாஹ் நன்மையை நாடுங்க, அதிகமாக குர்ஆனை ஓதுங்க, இஸ்லாமிய வரலாறுகளை தெரிஞ்சுக்கங்க. அதிகமான என்ன சொல்கிறது, நிறைய விடயங்கள் இந்த உலகத்தில் நடந்துக்கிட்டு இருக்குது, உற்று நோக்குங்க. அதே போல் முன்னறிவிப்புகள், நபிகள் நாயகம் முன்னறிவிப்புகள் செஞ்சுருக்காங்க. அந்த விஷயங்கள்லாம் கற்றுக்குங்க, போய் பாருங்கள். கற்றுக்கங்கிறத தெரிஞ்சுக்கங்க, புரியுதா? தெரிஞ்சுக்கங்க. உலகம் எப்படி போய்கிட்டு இருக்குன்னு புரிஞ்சுக்கங்க. அப்போ தான் நம்ம வந்து வாழ்க்கை சீராக அமைக்க முடியும். ஆனால் கஷ்டங்கள் தான் இங்கே அதிகமாக இருக்கிறது. இந்த உலகம் வீணும் விளையாட்டும் தவிர வேறில்லை. நல்லடியார்களுக்கு சோதனை மட்டுமே. மக்களுக்கு அதிகமாக சோதனை கொண்டே அல்லாஹ் சோதித்து கொண்டே இருக்கிறான். அதுதான் உண்மை. அதனால் இன்ஷா அல்லாஹ் அனைவரும் தொழுகுங்க, இறைவன் நினைங்க, இறைவன் நினைங்க, இறைவன் நினைங்க. இன்ஷா அல்லாஹ் திக்ர் செய்யுங்க, நன்மையை அவங்க தீமையை தடுங்க. திரும்பியும் சொல்கிறேன், அதேமாரி தான் உள்ளவர்கள் இல்லாதவர்களுக்கு கொடுங்கள். அதனால் கொடுக்கும் கையே சிறந்த கை என்பதை நபிகள் நாயகம் சொல்லியிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அதன் மூலம் வாழ பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவானா என்று சொல்லி வாஹிருதாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.